உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
பாப்பா, நீ ஃபோன் கேட்டல, இந்தா.
Thanks அண்ணா.
பாப்பா, நம்ம நடக்கிற இடத்துல, பார்க்குற பார்வையில, பேசுற பேச்சுல எல்லாத்துலயுமே நல்லதும் கெட்டதும் இருக்குது. நம்ம நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும். பொருளையும் அப்படிதான். எந்த பொருளையும் நல்லதுக்காக பயன்படுத்தினா நல்லா இருக்கும். நான் சென்னை கிளம்புறேன், பாத்தீரு. சாப்பிடு ஒழுங்கா, மாத்திரை சாப்பிடு. நாளைக்கு நான் செக்கப் அழைச்சிட்டு போறேன் உன்னை.
அண்ணன் எதுக்காக அப்படி சொல்லிட்டு போகுது? எதனால அப்படி சொல்லுது?
ராம், இந்தாப்பா சிம் கார்டை இதில் போட்டுக்கோ. பதினோரு மணிக்கு கிளம்பியிருக்கிறியா? ஸ்டேஷன் போயிட்டு வந்துடலாம். சாப்பிட்டுட்டு ரெடியா இருப்பா.
அப்பா, நான் வரணுமா?
ஆமாப்பா, காலையில கூட இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசினேன். நீ வரணும்னு தான் சொல்றாங்க. இந்த டைம் மட்டும் வாப்பா, அடுத்த வாட்டிலாம் நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட ஏதாவது பார்த்துடலாம்.
நம்ம சீக்வன்ஸ் ஆட் பண்ணாதான் அவுட்புட் கிடைக்கும். கண்ட்ரோல் எஃப் அவுட்புட்க்கு
டேட்டாஸ்லாம் ஷஃபிள் ஆகுமாடி?
ஆகும். கண்ட்ரோல் எஃப் கொடுத்தா சொல்யூஷன் வந்து டேட்டா ஷஃபிள் ஆகும்.
Hi guys.
Hi Sameer, வாங்க. How are you?
Yeah good dear. Shweta, நீ இங்கே தான் இருக்கியா?
நீ ஏன் இங்கே வந்த?
நான் ராம் பார்க்க வந்தேன். ராம், எப்படி இருக்கீங்க? எப்படி ரொம்ப பெரிய ஆக்சிடெண்டா?
ஆமா, கொஞ்சம் பெருசுதான்.
இல்லை கேர்ஃபுல்லாக ஓட்டிருக்கலாம்ல.
அதுதான் ஆக்சிடென்ட்.
அப்புறம் காலேஜ் போகலையா நீங்க?
ஆமாம் ப்ரோ, போகல. மெடிக்கல் கொடுக்கணும். இந்த பிஜியை நானும் கம்ப்ளீட் பண்ணிடலாம், அரியர் கிளியர் பண்ணலான்னா அது என்னை விடாது போல. ஆமா, நான் எய்ம் பண்ணியிருந்தேன் அரியர் கிளியர் பண்ண, அது என்ன கிளியர் ஆக்கிடும் போல.
ப்ரோ, கிளியர் பண்ணலைனாலும் பரவாயில்ல, என் ஆஃபீஸ் வந்துருங்க. நான் உங்களுக்கு கோடிங் சொல்லித்தரேன். ப்ரோக்ராமிங்க்கு ட்ரைன் பண்ணிடுறேன். என் ஆஃபீஸ் வந்துருங்க.
அப்படியா? சீக்கிரமா வந்துடுறேன்.
ராம், நீங்கள் எப்போ ஃப்ரெண்டா நீங்கள்?
ஸ்வேதா, உன் ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு தானே?
இல்லை இல்லை, அவன் உனக்கெல்லாம் ஃப்ரெண்டு கிடையாது. ராம், ம், சமீர் உனக்கு ஃப்ரெண்டு இல்லைல்ல?
ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, என்னோட ப்ரோ.
ப்ரோவா?
சரி, என் ப்ரோக்கு போய் அம்மா கிட்ட ஜூஸ் வாங்கிட்டு வா. சில்லுன்னு போட சொல்லி வாங்கிட்டு வா.
சில்லுண்ணா ஜூஸா? நான் மாட்டேன், நான் போகிறேன் வீட்டுக்கு.
ப்ரோ அப்ப நான் வாங்கிட்டு வரேன் மூணு ஜூஸ்.
இந்த காலத்துல படிக்கிற பசங்க கையில பேனா இருக்கோ இல்லையோ, கத்தி கஞ்சா இதெல்லாம் ஈஸியா வந்துடுது. இவன் காலேஜில் படிக்கிற பசங்க தான் இவனை ஆக்சிடென்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆமா, அவங்களோட காலேஜ் பசங்க தான்.
அவங்கள அரெஸ்ட் பண்ணியாச்சு. அவங்களுக்கு இனிமே கரியர் இருக்காது. கவனமா இருக்க வேண்டிய வயசுல கரியரை தொலைச்சிட்டாங்க. இனிமே கஷ்டப்படுவாங்க.
சார் இவன் எந்த வம்புக்கும் போக மாட்டானே சார்.
சார், பசங்க பெருசா வளர்ந்துட்டாங்க. நம்ம எதையும் பார்க்கவும் முடியாது, எதையும் ஜட்ஜ் பண்ணவும் முடியாது.
இந்த பசங்களே தப்ப ஒத்துக்கிட்டாங்க. சார், காலேஜ் படிக்கிறதுக்கு மட்டும்தான். சண்டை, புடிவாதம், கோபம் இதெல்லாம் நம்ம அங்க கொண்டுட்டு போக கூடாது. புக்கை வைக்கிற பையில புக்கை மட்டும் வைக்கணும். புக்குக்கு பதிலா பொறுக்கித்தனத்தை வச்சா அப்புறம் வாழ்க்கை இருக்காது. எத்தனை பேரு இந்த வயசு பசங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறாங்க தெரியுமா? டெய்லி பாக்குறோம் சார்.
பகையை வளர்த்ததுனால உங்க பையனுக்கும் காயங்கள் தானே, அவரோட படிப்பும் கேள்விக்குறியா தானே ஆக போகுது. போங்க, உங்க பையனுக்கு போய் புத்திமதி சொல்லுங்க.
சைன் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டோம் சார்.
ம் ம் அழைச்சிட்டு போங்க.
என்னப்பா ராம், ஏன் அப்படி போலீஸ் சொல்றாங்க? ஏன்பா யார்கிட்டயாவது பகை வச்சிட்டியா? பகை இருக்கக்கூடாதுப்பா, படிக்கிற வயசு இது, பகை இருக்கக்கூடாதுப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அப்பா ஒரு நிமிஷம் நீங்க கார்கிட்ட போங்க, இதோ வரேன்.
எங்கப்பா போற?
இதோ தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கப்பா, பார்த்துட்டு வரேன். ஜானு எப்படி இருக்கா? என்னை மன்னிச்சிடுங்க. ஜானு எப்படி இருக்கான்னு மட்டும் சொல்லுங்களேன். மன்னிக்கிறதுக்கு என்னப்பா இருக்குது? பெத்தவங்க ஏன் எதையுமே வேண்டாம் வேணாம்னு சொல்றாங்க? இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துருன்னு தான். இப்போ கஷ்டம் ரெண்டு பேருக்கும் தானே. நான் அவளை ஊருக்கு கிளம்பும் போதே சொன்னேன், வேண்டாம் அவனை பார்க்காதன்னு சொன்னேன். அவ என் பேச்ச கேட்கல. இப்ப பாத்தீங்களா எப்படி வந்து நிக்கிறீங்க? ஜனனி எப்படி இருக்கா? அவளுக்கு எதுவும் காயம் இல்லைல்ல? காயமா? அவ எப்படி இருக்கா? என்ன மன்னிச்சிடுங்க, நானுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. உன் பேர் என்னப்பா?
ஸ்ரீராம், ஜனனி எப்படி இருக்கா? அவளுக்கு எதுவும் அடி இல்லையில? நல்லா இருக்காளா? ராம், காதல் தப்பு இல்லை, ஆனா அது கல்யாணத்துல முடியணும். அப்பதான் அதுக்கு மார்க் போடுவாங்க. இல்லைன்னா உங்க காதல் படிப்பு எல்லாம் குப்பைக்கு தான் போகும். நான் சிக்ஸ் மந்த்ல கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். எப்படி பண்ணுவீங்க? இந்த காலை வச்சுட்டு எப்படி காலேஜ் போவீங்க? இல்லை, நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். கம்ப்ளீட் பண்ணிட்டு ஜாப் ட்ரை பண்ணேன்னா எனக்கு minimum thirty to forty thousand கிடைக்கும். அப்போது நான் உங்கள் வீட்டுக்கு வரேன். ஜானுவை எனக்கு கொடுப்பீங்களா? நீ படித்த பையன், சட்டுன்னு சொல்லிட்ட, சீக்கிரமா கேட்டுட்ட. ஆனா என் குடும்பம், எங்க ஊரு, எங்க சொந்தம் யாருமே படிக்கல. அவங்க கேட்பாங்க ஒரு கேள்வி, அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை. நீங்களும் வருவீங்க பொண்ணு கேட்டு, ஆனா உங்க கையில உள்ளது எதுக்கும் உதவாது. நீங்க உங்க அப்பாவை நம்பி தானே இருக்கீங்க. அப்போ பணம் தான் பேசும், பணம் மட்டும்தான் பேசும். பணக்காரவங்க தான் பேசுவாங்க. பணம் பேசும்போது நீங்க ஊமையாயிடுவீங்க, காதல் ஊமையாயிடும். நீங்க சம்பாதிச்சு உங்க பணத்தை எடுத்துட்டு வாங்க. காதல் பேசும்போது மற்றவங்களாம் அமைதியா இருப்பாங்க. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க ஜெயிச்சுட்டு வந்து பேசுங்க. அப்போ நான் நிக்கிறேன் உங்க பக்கத்துல. காதல் உண்மைன்னா ஜெயிப்பீங்க. அம்மா, உங்க கல்யாணத்தை பத்தி சொல்லுங்க.
ஏன் கல்யாணமா? அதை ஏன்பா இப்ப கேக்குற?
சொல்லுங்கம்மா, சொல்லுங்களேன்.
அதை ஏன்பா இப்ப கேக்குற? உங்க அப்பா நம்ம பாட்டி வீட்டு பண்ணையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் அப்போ பன்னெண்டாவது படிச்சிட்டு இருந்தேன். அந்த காலத்துல அதிகமாக யாரையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டாங்க. பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் போகவே மாட்டாங்க. நான் நல்லா படிப்பேன். அதனால உங்க தாத்தா சரி போகட்டும்னு அனுப்பிச்சி வச்சாங்க. நான் பன்னெண்டாவது படிச்சிட்டு இருந்தேன். ஸ்கூல் போவேன் வருவேன். அப்போதான் உங்கள் அப்பாவை பார்த்தேன். அவர் நம்ம பண்ணையில் தேங்காய் உரிக்கிற வேலை, தென்னை மரத்தை பார்த்துக்கிறது, எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துப்பாரு. ரொம்ப நல்ல மனுஷன். ஒழுக்கமானவராகவும் இருப்பார், உங்கள் தாத்தாவுக்கு நம்பிக்கையானவராகவும் இருப்பார். அதனால அவர் வீட்டுக்கெல்லாம் வருவார். கணக்கு காட்ட தாத்தா கிட்ட வரும்போது என்னை பார்த்தாரு. என் மனசு ஏதோ அவர்கிட்ட நான் பறி கொடுத்துட்டேன். உங்கள் அப்பாவுக்கு சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா கிடையாது. ஊரில் தான் சுற்றிட்டு இருப்பாரு. நல்ல மனுஷன். நான் அவருக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி தான் டீ கொடுப்பேன், பிஸ்கட் இருந்தால் கொடுப்பேன். சில நேரம் சாப்பிட்டீங்களான்னு கேட்டு சாப்பாடும் கொடுப்பேன். அவர் அன்புக்காக ஏங்கியிருக்கிறார் போல, தெரியலப்பா. என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எனக்கும் தான் ஒழுக்கமாக இருக்காரே, பிடிச்சிருச்சு ரொம்ப. நானும் மனசை பறி கொடுத்துட்டேன்.
அப்புறம்
அப்புறம் என்ன, நாட்கள் ஓடுனுச்சு, வருஷங்கள் ஆணுச்சு. எங்களுக்குள்ள அன்பு அரவணைப்பு விட்டு கொடுக்கறது எல்லாம் அதிகமானுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம், அப்பப்போ பார்த்துக்கிட்டோம்.
அப்புறம்
அப்புறம் என்ன, காதல் என்னமோ கசக்குமா என்ன, இனிக்க தான் செஞ்சுது. வாழ்க்கையும் ஓடுனுச்சு. ஒரு நாள் தாத்தா பார்த்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். தாத்தா பார்த்துட்டாரு.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் என்ன நடக்கும், திட்டு அடி எல்லாம் நான் வாங்கினேன், அவரும் வாங்கினாரு. அதுக்கப்புறம் அவர் வேலைக்கே வரலை. நாளும் ஓடுனுச்சு. நானும் வீட்டை விட்டு போக முடியல. வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தாங்க. பள்ளிக்கூடமும் அனுப்பலை. என்னால் அவரை பார்க்காம இருக்க முடியல. அவருக்கும் அப்படிதான்.
அப்புறம்
அப்புறம் ஒரு நாள் அவர் நைட்டு என்னை பார்க்க வந்தார். அப்போது எங்கள் அப்பா பார்த்துட்டாரு. உங்கள் தாத்தா ரொம்ப கோவக்காரு, ரொம்ப ரொம்ப கோவக்காரு. உங்கள் அப்பாவை போட்டு நல்லா அடிச்சிட்டாரு. ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டாங்க. என்னால் பார்த்துக்கிட்டு அதை சும்மா இருக்க முடியல. நான் எங்கள் அப்பாவை எதிர்த்து பேசிட்டேன். எல்லாரும் வந்துட்டாங்க. அப்புறம் ஊரே திரண்டுடுச்சு. சண்டை பெருசாயிடுச்சு. வாய் வார்த்தைகள் அதிகமாயிடுச்சு. கையாலையும் சண்டை, வாயாலையும் சண்டை.
அப்புறம்
உங்கள் அப்பாவை ரொம்ப மட்டமாக பேசினாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. என்னையும் தான் என்னென்ன வார்த்தைகள் பேச முடியுமோ அவ்வளவும் பேசினாங்க. உங்கள் அப்பா காசுக்காக தான் என்னை பார்க்குறாருன்னு சொல்லிட்டாங்க. காசுக்காக தான் உன் கூட பழகுறான், சொத்துக்காக தான் ஆசைப்படுறான் அவன், அவன் ஆசை உன் மேலே இல்லை அப்படின்னாங்க. இந்த வார்த்தையை உங்கள் தாத்தா மட்டும் சொல்லலை, இந்த ஊரே சொன்னிச்சு. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு பேசுறதுக்கு யாரும் இல்லைல்ல, அதனால ஊரே பேசுனுச்சு. நானும் பேச முடியாத நிலைமையில இருந்தேனா, அதனால எங்கள் அப்பா அவரை நிறைய பேசிட்டாரு. பணம் பணம் பேசினுச்சு அன்னைக்கு. என்னாலையும் பேச முடியல, என் புருஷனாலையும் பேச முடியல. அப்புறம் அன்னைக்கு நைட்டே நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஊரை விட்டு கிளம்பிட்டோம். நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வரும்போது என் புருஷன் எனக்கு ஒரு புடவை வாங்கி கொடுத்தாரு. அந்த புடவையை கட்டிக்கிட்டு நான் வெளியில் வந்தேன். அந்த புடவையோடய நாங்கள் மெட்ராஸ் வந்தோம். மெட்ராஸில் உங்கள் அப்பா காயிலாங்கடையில் வேலை பார்த்தாரு. வாடகைக்கு வீடு பிடிச்சாரு. வாடகைக்கு வீடு பிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டமே பார்த்ததில்ல. எங்கள் அப்பா அப்படி வளர்த்தாங்க. நிறைய கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த கஷ்டத்துலையும் நிறைய அன்பும் சந்தோஷமும் கலந்துருந்தது. அந்த வாழ்க்கை நல்லா தான் இருந்தது. அப்புறம் அழகான நீ பிறந்த நீ பிறந்த நேரம் அப்பாவுக்கு தொழிலெலாம் நல்ல முன்னேற்றம். சென்னையில் மட்டும் இல்லை, பாம்பேக்கு பர்மாக்குன்னு அடிக்கடி போயிடுவாங்க. அங்கே தொழிலில் நல்ல லாபம். நான் தனியாகவே தான் உன்னை பார்த்துப்பேன். ஒரு குழந்தை தான் எங்களுக்கு. அப்படியே வாழ்க்கை ஓடுனுச்சு. நாங்கள் ஊருக்கு போகவே இல்லை.
அவங்களும் வந்து பார்க்கலையாம்மா?
வரலப்பா. உங்கள் தாத்தா ரொம்ப கல் நெஞ்சுக்காரு. அவர் மனசு கரையவே இல்லை. நீ பிறந்தப்ப கூட ஒரு வாட்டி நான் போனேன். என் புருஷனுக்கு தெரியாமல் போனேன். அப்போ கூட அவர் ஒன்றை மட்டும் தூக்கிட்டு போக தயாராக இருந்தார். என்ன உள்ள அழைச்சிட்டு போக தயாராக இல்லை. நாட்கள் கடந்துச்சு. நாங்களும் நடந்தோம். நடக்க ஆரம்பித்தோம். ரெண்டு பேரும் ஓட ஆரம்பித்தோம். ஓடணும், உழைச்சோம். நான் குடும்பத்தை உருவாக்க உழைச்சேன். அவர் குடும்ப பணத்துக்காக உழைச்சாரு. வறுமை கொஞ்சம் போச்சு, வசதி கொஞ்சம் வந்தது. நீ அப்போது ஒரு பத்தாவது படிப்ப. அப்போதான் நம்ம இந்த வீடு கட்டணும். காசுக்காக தான் என் பொண்ணை நீ விரும்பணும்னு சொன்னது உங்கள் அப்பா மனசை ரொம்ப பாதிச்சிடுச்சு. அந்த வார்த்தையை அவர் மனசுலேயே வச்சிருந்ததுனால ரொம்ப உழைச்சாரு. கண்ணு முழு தெரியாமல் உழைப்பாரு. நைட்டு பகல்னு உழைப்பாரு. உழைச்சி எல்லாத்தையும் உருவாக்குனாரு. அப்புறம் என்ன, அப்புறம்தான் நீ பெரிய பிள்ளை ஆயிட்ட, உனக்கு எல்லாமே தெரியும். உங்கள் அப்பா மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. ஏன்னா அவர் ரொம்ப நியாயமானவர். அவரை பார்த்து பணத்துக்காகவும் காசுக்காகவும் என் பொண்ணை விரும்புகிறேன்னு சொல்லிட்டாரு உங்கள் தாத்தா. அந்த வார்த்தை அந்த வார்த்தைக்காக தான் அவர் ஊருக்கு போகவே இல்லை, என்னையும் அனுப்பலை. இப்போ கூட ஒன்னால தான் அப்பா அங்கே வர்றாங்க. அப்பா வந்தால் கூட ரெண்டு நாளைக்கு மேலே அங்கே இருக்க மாட்டாங்க. உங்கள் அப்பா ரொம்ப நம்பிக்கையானவர்ப்பா. அவர் மனசை உடைச்சிட்டாங்களா, அதனால அவர் கொஞ்சம் கோவமா இருக்கிறாரு.
பாட்டி என்னம்மா சொன்னாங்க?
பாட்டி என்ன சொல்லுவாங்க, அவங்க பொண்ணாச்சே, அவங்க எதுவும் சொல்லாமல் அழுதுட்டு தான் இருந்தாங்க. பொம்பளைங்களுக்கு அதுதானே முடியும். பணம் பேசுனுச்சு, உங்கள் அப்பாவால் அன்னைக்கு பேச முடியல. இப்போல்லாம் அவங்க பேச தயாராகிறாங்க. ஆனால் உங்கள் அப்பா யோசிக்கிறாரு. ஆனாலும் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம் ராம். அம்மா ஏன்பா இதெல்லாம் கேட்குற?
இல்லம்மா, சும்மா தான் கேட்டேன்.
சரிப்பா, டீயை குடி, இந்த பிஸ்கட்டை சாப்பிடு. டிஃபன் என்ன செய்யணும் சொல்லு.
செய்யுங்கம்மா, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க.
நித்யா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? இந்த ஃபோனை காலேஜுக்கு எடுத்துகிட்டு போடி. கிளாஸில் நடக்கிற லெசன்லாம் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரியாடி? நான் எங்கள் அண்ணா கிட்ட கேட்டேன், அவன் வாங்கி கொடுத்தான். அண்ணா வாங்கி கொடுத்தானா? ஆமாண்டி, கேட்டேன், காலையில் வாங்கிட்டு வந்தான். சிம் கார்டெலாம் போட்டுட்டேன்னா ஒர்க் ஆகுதா பாரு. ஏய், இது உனக்கு தெரியலையா? என்னடி? ஏய், இது அண்ணாவோட ஃபோன் இல்லை, இது ராம் வாங்கி கொடுத்தானே அந்த ஃபோனு. என்னடி சொல்கிற? ஆமாண்டி, ராம் நம்பர் கூட சேவ் ஆயிருக்குது பாரு. நித்யா, என்னடி சொல்கிற? ஆமாண்டி, விவோ தானே அவன் வாங்கி கொடுத்த ஃபோனு. ஆமாம், இதில் பாரு, ராம் நம்பர் சேவ் ஆயிருக்குது. ராம்னு தானே சேவ் பண்ணி வச்சிருக்க. ஏ நித்யா, அவனுக்கு கால் பண்ணுடி, உடனே பண்ணுடி. பண்றியாடி? பண்றேன்டி. என்னடி ரிங் போகுதா? போகுதுடி. ராம்,
ஊரு கண்ணே படும்படி உறவாடும் கனவே தொடருதே, நனவாகும் கனவே அருகிலே உன்னை தூக்கி சுமப்பேன் கருவிலே.
ராம்.
மடிவாசம் போதும் உறங்கவே நீதானே சாகா வரங்களே.